வந்தே குரூணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி. ஸ்ரீ நரஹரி சோனார் அவருடைய திவ்ய சரித்திரத்தை இப்போ பார்க்கலாம். நரஹரி சோனார் என்ன சொல்கிறார்னா, சாம்பலை உடலில் பூசிக்கொண்டிருக்கிறார், மண்டையோட்டை மாலையாய் அணிந்திருக்கிறார், ஒரு கையிலே திரிசூலத்தை ஏந்தி கண்களிலே அக்னி ஜொலிக்கிறது, யானைத்தோலையே போர்வையாகவும் புலித்தோலையும் அணிந்திருக்கிறார், கழுத்திலே வாசுகி பாம்பு சோபிக்கிறது, பூதங்கள் வேதாளங்கள் எல்லாம் ஆட உமாவின் பதியானவரும் ஆடுகின்றார். அந்த மெய்க்கூச்சலிடும் தாண்டவக் காட்சி சர்வ சுகத்திற்கும் இருப்பிடம். நரஹரி சோனார் இதை சொல்கிறார். அதாவது பகவானிடம் பக்தி செய்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உத்தாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்வதமான ஒரு சத்தியம். பகவான்னு ஒருத்தர் இருக்காரா, எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், என்ன செய்கிறார், இதெல்லாம் வந்து தர்க்க வாகங் வாதங்கள் வாதங்கள் பண்ணிக்கொண்டே இருக்கலாம், அதற்கு முடிவே கிடையாது. ஆனால் பகவானிலும் சிவன், விஷ்ணு, சக்தி என்ன ஒரே மதத்தில் கூட சைவ, வணவ, வைணவ, சாக்த வேறுபாடுகள்லாம் இருந்து கொண்டே இருக்கிறது பன்னாட்களாக. இந்த தெய்வங்களுக்கெல்லாம் பல பல கலை வேலைப்பாடுகளோட கோவில்கள் எழுப்பி வழிபடுகின்ற அந்த பக்தி முறையும் சனாதனமாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இந்த மாதிரி ஆலயங்களுக்கெல்லாம் நிறைய மன்னர்களும் ராணிகளும் கிராமம், நிலம், ஆபரணம், வைர வைடூரியங்கள் என்று பகவான் தங்களுக்கு அளித்தவற்றையே பகவானுக்கே மீண்டும் நன்றிக்கடனாக வழங்கி வழங்கி மகிழ்ச்சியோடு இருந்திருக்கிறார்கள். அதில் ஒரு ஆனந்தம் அடைந்திருக்கிறார்கள். இந்த ஆலய திருப்பணி செய்வது என்பது மிகவும் புண்ணியகரமான செயலாக எப்பொழுதுமே ஒரு கருதப்படுகின்றது. ராஜாக்கள் மட்டுமில்லை, நல்ல செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள் கூட தங்களுக்கு வேண்டிய காரியம் நிறைவேறினால், தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினால் நேர்த்தி கடனாக பகவானுக்கு ஆபரணங்கள் போன்றவற்றை வழங்கி மகிழ்ந்திருக்கின்றனர். அதை ஒரு புண்ணியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பார்த்தாக்க இந்த நாட்டில் வந்து இன்றைக்கி கோயில்களுடைய செல்வத்துக்கு ஈடுணையே கிடையாது.
இந்த செல்வம் வந்து ஒரு ஏராளமான அளவிற்கு இருக்கின்றது. இந்த ஆலயங்களில் பூலோக வைகுண்டம் என்று கருதப்படுகிறது பண்டரிபுரமும் கூட மிகவும் பிரசித்தமான ஒரு ஸ்தலம். அங்கே பகவான் கிருஷ்ணன் பாண்டுரங்கன் என்கின்ற பெயரோடு ருக்மிணி தேவியோட யோக பீடத்தில் நின்று கொண்டிருக்கின்றான். இடுப்பிலே கைவித்து கைவைத்து கொண்டிருக்கின்றான். என்னுடைய பாதம் பணிந்தவர்களுக்கு இதுதான் உத்தாரம் என்பது இதுவரைக்கும் தான் அவருடைய சம்சார கடல். என்னுடைய பாதம் பணிந்தால் அனைத்தும் நீங்கி விடுகிறது என்பதைப் போல கையை வைத்து கொண்டு இடுப்பிலே நின்று கொண்டிருக்கின்றான் பகவான் பாண்டுரங்கன். அங்கே இந்த பாண்டுரங்கன் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தோட தெய்வம் மட்டும் கிடையாது. அனைத்து மதத்தினர்கள் கூட பாண்டுரங்கனுடைய பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஞானதேவர், ஏகநாதர் போன்ற அந்தணர்கள், துகாராம் போன்ற வைசியர்கள், சிவாஜி போன்ற க்ஷத்ரியர்கள், சோகாமேளர் போன்ற இதரர்கள், ரவிதாஸ் அதாவது ரைதாஸ் என்ற வேற்று மதத்தினர்கள், சக்குபாய், ஜனாபாய் என்ற பெண்கள், இவர்கள்லாம் இந்த பக்தர்களில் முன்வரிசையில் இருப்பவர்கள் என்று கொள்ளலாம். இவருக்கும் பாண்டுரங்கனுக்கும் பக்தர்களை தவிர வேறு நினைவே கிடையாது. பண்டரியை விட ஒரு சிறந்த இடம் பஜனைக்கு கிடையாது. ஜால்ரா ஓசை, மிருதங்க சப்தம், காலங் கால் சலங்கை சப்தம், ராமகிருஷ்ண ஹரி வாசுதேவ ஹரி என்று இந்த நாம முழக்கம் பண்டரிபுரம் ஊரெங்கும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இன்றும் கூட இந்த பரம பாகவதர்களோட வீடுகளில் தம்புராவும் கையுமாக பக்தர்கள் நாமம் சொல்வதை நாம் பார்க்கலாம். அந்த ஊரில் நரஹரி என்ற ஒரு பெயரோடு பெயரோடு கூட ஒரு பொற்கொல்லர் அங்கே வாசம் செய்து வந்தார். நல்ல குணம் கொண்டவர், நாணயமானவர், வாக்கு தவறாதவர், கபடமே இல்லாதவர், சொன்ன சொல்லை காப்பாற்றுபவர். அவர் பாண்டுரங்கன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருந்து வந்தார். ஆனால் அவரோட அவர் வந்து தென்னாடுடையவனான மானும் மழுவும் கையிலே ஏந்தி கொண்டிருக்கிற அந்த பரமசிவன் தான் எல்லோரிலும் உயர்ந்த தெய்வமாக கருதி கொண்டவன். அவரை தவிர, அந்த பரமசிவனாரை தவிர வேறு தெய்வத்தை அவருக்கு தெரியாது. சிவநாமம்தான் சொல்லுவார், சிவபுராணம்தான் படிப்பார், சிவன் கதைகளைத்தான் கேட்பார், சிவனையே அல்லும் பகலும் சிந்தித்தபடி இருப்பார். ஆனால் தவறி போய் கூட பாண்டுரங்கன் ஒரு தெய்வம் என்று ஒப்புக்கொள்ள மாட்டார். கனவுல கூட சிவனை மறக்க மாட்டார். கனவுல கூட ரங்கனை நினைக்கவும் மாட்டார். நாம சொல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் வெறுக்கவும் வெறுப்பார். இந்த சிவபிரான் இருக்க, இந்த மாதிரி ஒரு மகிமை புரிந்த சிவபிரான் இருக்க, இந்த மக்கள்லாம் ஏதோ ஒரு தெய்வத்தை போய் அங்கே போய் போய் கொண்டு இருக்கிறார்களே, இந்த கோவிலுக்கு எப்படி கூட்டம் கூட்டமாக வருகிறார்களே இந்த மக்கள், இவர்களெல்லாம் சரியான ஏமாளிகள். அவருடைய எண்ணம், நரகரியோட எண்ணம்.
பாண்டுரங்கனுடைய ஆலயத்துக்கு பக்கத்திலே இருந்து கூட ஒரு நாள் கூட அந்த ஆலயத்துக்குள்ள மழைக்கு கூட ஒதுங்காதவர் நரகரி. பாண்டுரங்கனுக்கு ஆஷாட மாதம், கார்த்திகை மாதம் இந்த மாதிரி மாதங்களில் பெரும் விழாக்கள் நடக்கும். அப்போது அந்த விழாக்கள் நடக்கும்போது அந்த ஊரிலிருந்து வெளியில் வேற எங்கேயாவது போயிடுவார். விழா முடிந்த பிறகு தான், உற்சவங்கள்லாம் முடிந்த பிறகு தான் ஊருக்கு திரும்பி வருவார். அவ்வாறு போக முடியலன்னா வீட்டு கதவை தாப்பால் போட்டுக்கொண்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பாரே தவிர வெளியில் வந்து இந்த வைஷ்ணவர்களை, பாண்டுரங்க பக்தர்களை, பாகவதர்களை பார்க்கறதுக்கு கூட அவர் விருப்பப்படத்து பட்டது கிடையாது. விருப்பப்படாமல் இருந்தது மட்டுமில்லை, வெறுக்கவும் செய்வார். சிவன் வந்து எவ்வளவு விரக்தர், தவசி, யோகி, போகங்களையெல்லாம் வெறுத்தவர். அவரை விட்டு பீதாம்பரம் தலை முதல் கால் வரையும் இருக்கிற ஆபரணங்கள் எல்லாத்தையும் தரித்து கொண்டு பஜனையில் குதிக்கிறான் அந்த பாண்டுரனுக்கு ஏற்ற பக்தர்கள் இவர்கள்லாம். பாகவதர்களுடைய பஜனை பாடல்களை கேட்கவும் மாட்டார், தூர விலகி போய் காதுகளை மூடிண்டு விடுவார். அதன் மூலம் அவர் வந்து பண்டரிநாதருடைய உருவத்தையும் ஆபரணங்களையும் அழகுருவதையும் தெரிந்து கொண்டார். இந்த ஒரு சமய துவேஷம் தவிர மற்ற வகையில் இந்த நரகர் வந்து மிகவும் நல்லவர். எல்லாரும் ஏன் சிவனையே வணங்கக்கூடாது? இந்த பாண்டுரங்கன் எதுக்காக தன்னோட துவாரகாவை விட்டு இங்கே வந்து இந்த மக்களை எல்லாம் பித்தர்களை போல் ஆக்கி வைத்திருக்கின்றான்? பெரிய ஆதங்கம் நரகரிக்கு. அவருடைய மனசில் இது ஒரு பெரிய ஒரு ஏக்கமாகவே இருந்தது. இருந்தாலும் தன்னோட ஊரை விட்டு வேற எங்கேயும் செல்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அதிக பணப்பேராசையும் கிடையாது. தன்னால் முடிந்ததை செய்து கொண்டிருப்பார். கிடைத்ததை வைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார். அவருக்கு நற்குணங்கள் ஏராளமாக இருந்தது. அதனால் இறைவனே அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் ரூப குணலீலைகளை நினைத்து மக்கள் பக்தி செய்கின்றனர். அதாவது இறைவன் ஒருவன், ஆனால் அவரவர்கள் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வகையிலே ரூபங்கள் குணங்களை வைத்துக்கொண்டு லீலைகளை நினைத்து கொண்டு மக்கள் பக்தி செய்கின்றார்கள் என்று ஒரு சமதர்சியாக இருக்க வேண்டியவர் நரகரி. ஆனால் விதிவசமாக சமயத்வேஷியாக இருந்துட்டுருக்கார். பாண்டுரங்கன் பார்த்தான். லீலா புருஷோத்தமன் சாக்ஷாத் கிருஷ்ணனே அல்லவா அந்த பாண்டுரங்கன். அவன் வந்து நரகரி சோனாரிடம் இருந்த நல்ல குணங்களைத்தான் பார்த்தான். அவர் சாராகிரகி, பாவக்கிரகி, ஜனார்த்தனன் இல்லையா? அந்த நல்ல பக்தருக்கு தெய்வ பாகுபாடு நல்லதில்லையே, அவருக்கு பரம்பொருள் ஒன்றுதான் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தான் பாண்டுரங்கன். அதைவிட நம்மை நம்புபவர்கள் நம்மை விடமாட்டார்கள். ஆனால் இவரையும் நாம் நம்மோட சேர்த்து கொண்டா இவர் வந்து பொன்மலர் நாற்றமுடைத்து என்று வாக்கு சொல்லுவார்கள். அதை போல தங்கமானவர் ஆகிவிடுவாரே, நல்லவர் ஒருவர் இவர். இவர் வந்து வைஷ்ணவ அபராதத்தை சுமக்கும்படி இவரை விட்டுடக்கூடாது, நான் அந்த மாதிரி விடக்கூடாது. ஆழ்வார் சொன்னார், மற்றுமோர் தெய்வம் உண்டே மானிடங்காள் என்று சொன்னார். அதாவது விஷ்ணுவை தவிர மற்ற விஷ்ணுவை தவிர வேறு ஒருவரை வணங்குபவரை மானிடர் கூட என்று அவர் சொல்ல விரும்பலை. இந்த லீலாசுகர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள்லாம் பரம சைவர்கள் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சிவநாமத்தை பஞ்சாட்சரி மந்திர ஜபத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். இருந்தாலும் இந்த காயாம்பு வண்ணம் கொண்ட அந்த கோபி யசோதாவனுடைய மகன் கிருஷ்ணனை என்னுடைய மனசு நினைத்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாரதத்தில் அர்ஜுனன் வந்து அவன் செய்த சிவபூஜை தன்னை வந்து அடைந்தது என்பதையும் அவர் தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லை போல இருக்கே, அதனால் இவரை வந்து நம்ம இவரோட போக்குக்கு விட்டுவிடக்கூடாது என்று எண்ணினான் அந்த பரந்தாமன். இப்போ என்ன பண்ணான்னாக்க, நரகரியை தன்னுடைய பக்தனாக ஆக்கி கொள்ள வேண்டும் தீர்மானித்து விட்டான். சத்திய சங்கல்பம் இல்லையா, பகவானுடைய சங்கல்பம், லீலையை ஆரம்பித்து விட்டான். அது அவருடைய சுபாவம். பக்கத்து ஊர்லேருந்து ஒரு வைஷ்ணவன் குழந்தை பேர் இல்லாமல் மிகவும் துக்கத்தில் இருந்தார். நிறைய செல்லம் இருக்குது, இருந்தாலும் மற்ற பாக்கியங்கள் எல்லாம் இருக்குது, குழந்தை பேர் மட்டும் இல்லையே, என்ன பயன் என்று வருத்தம் கொண்டிருந்தான். பாண்டுரங்கனோட சன்னதிக்கு போகிறான். மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறான். பண்டரிநாதா, எனக்கு எல்லா பாக்கியமும் அளித்திருக்க, நீ என்னோட குழந்தை பாக்கியத்தை தராமல் இருக்கலாமா? என்னுடைய மனசு அமைதி அடைவதற்கு ஒரு குழந்தையை நீ அருள வேண்டும் பரமானந்தா என்று வேண்டிக் கொள்கிறான். பாண்டுரங்கன் பார்த்தான், நம்முடைய லீலைக்கு சரியான பாத்திரம் இவன்தான். உடனே கேட்டது கேட்டபடி அருளும் பரந்தாமன் இல்லையா பாண்டுரங்கன், அவருக்கு குழந்தை பாக்கியத்தை அருளிவிட்டான். சில மாதங்கள் சென்றது. உரிய காலத்தில் அவனுடைய மனைவி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த வணிகன் மிகுந்த மகிழ்ச்சி, திருப்தி, நல்ல செல்வந்தன். அதனால் பாண்டுரங்கனுக்கு ஒரு நல்ல தங்க ஆபரணம் செய்து சாத்த வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும் ஆசைப்பட்டான். குழந்தை பிறந்ததை முன்னிட்டு ஏழைகளுக்கெல்லாம் தான தர்மங்களெல்லாம் செய்தான். நல்ல பெரியோர்கள் சிலரிடம் போனான். இந்த மாதிரி எனக்கு மகனை அருளின பாண்டுரங்கனுக்கு நான் ஒரு ஆபரணம் செய்து சமர்ப்பிக்க விரும்புகிறேன், என்ன செய்யலாம், என்ன ஆபரணம் செய்ய வைக்கலாம் யோசனை கேட்குறான். அவர்கள் என்ன சொல்கிறார்கள், பாண்டுரங்கனுடைய இடுப்புக்கு ஒரு தங்கத்தில் அரைஞான் கை அரைஞான் செய்து பகவானுக்கு சமர்ப்பணம் செய், அணிவித்து விடு என்று சொல்லுகிறார்கள். கேட்டானவன் நல்ல தீர்மானம் பண்ணான். நல்ல ரத்னங்களாலான ஒரு அரைஞான் செய்வதற்கு தீர்மானம் செய்தான். சரி, இதை செய்வதற்கு யார் இருக்கிறார்கள் என்று பலரிடம் கேட்டான். அப்போ எல்லாரும், இந்த ஊரில் நரஹரி என்ற பெயரில் ஒரு சிவபக்தர் இருக்கார், ரொம்ப நேர்மையானவர், திருட்டு கபடம் இதெல்லாம் எதுவும் கிடையாது, சொன்னபடி செய்து தருவார், அவரிடம் போய் இதை செய்து கொள்ளுங்கள் சொல்லி அவர்கள்லாம் சென்றார்கள்.
வணிகன் மிகுந்த மகிழ்ச்சி. நரகரியோட இருப்பிடம் தேடி போகிறான். அவர்கிட்ட சொல்கிறான், ஐயா, நான் குழந்தை பேர் இல்லாமல் வருந்தினேன். இப்போ இறைவனுடைய அருளால் எனக்கு ஒரு ஆண் குழந்தை அருளப்பட்டிருக்கிறது. அதனால் இறைவனுக்கு நவரத்னங்களால் இழைத்த ஒரு தங்க அரைஞான் செய்விக்க விரும்புகிறேன். இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் உங்களுடைய தொழில் நேர்மையும் உங்களுடைய தொழில் நேர்மையும் பற்றி சொல்லி என்னை இங்கே அனுப்பி வைத்தார்கள் என்று சொன்னான். நரகரியும் அந்த அரைஞானை வந்து இறைவன் பாண்டுரங்கனுக்குத்தான் சாத்தப் போகிறான் என்பதை அறியவில்லை. உடனே அரைஞான் செய்து தருவதாக ஒப்புக்கொண்டு விட்டான். யாருக்கு அரைஞான் அளவு இருக்கிறதா என்று கேட்கிறான். இதோ இந்த கோவிலிலே உரைகின்றானே அந்த பாண்டுரனுக்குத்தான் என்று வணிகன் சொன்ன உடனே நரகரிக்கு கோபம் வந்துடுத்து. ஐயா வணிகரே, நான் சிவபக்தன், உமக்கு தெரியாதா? இந்த பாண்டுரங்கன் யாருன்னே எனக்கு தெரியாது. அவனை பார்த்ததும் இல்லை, அவன் இருக்கும் இடத்துக்கு சென்றதும் கிடையாது. மேலும் நான் சிவனை அன்றி வேறு யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன், நீர் போகலாம் நிர்தாட்சியமாக சொல்லிவிட்டான் நரகரி. வணிகன் பார்த்தான், ஐயா, கடவுள்கிட்ட நம்ம பேதம் பார்க்கலாமா? நீங்கள் இதை செய்தால் சிவன் வந்து தடுக்கப் போகிறாரா? அல்லது உமக்கும் பாண்டுரனுக்கும் ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டு விடப் போகிறதா? இல்லை பாவம் வந்து விடுமா? நகை செய்யறதோடு உங்களுடைய பணி முடிந்து போய்விடும். நான் பணம் கொடுத்து வாங்கி கொண்டு சென்று விடுவேன். நல்ல தொழிலை கலையை பயன்படுத்தி வருமானத்திற்கு வழி தேடுவதை விட்டு வீண் துவேஷம் ஏன் பாராட்டுகிறீர்கள்? ஏன் வரட்டு பிடிவாதம் செய்கிறீர்கள்? முதலிலே செய்து தருகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா? இப்போது வார்த்தை தவறலாமா என்று பலவாறு கேட்கிறான் வணிகன். சரி, நரகரி கடைசியில் யோசிச்சார். தன்னுடைய வருமானத்தையும் பாண்டுரங்க சம்பம் ச சம்பந்தம் ஏற்படாது என்ற உறுதியையும் பெற்றுக்கொண்டார். அரைஞான் கயிறு செய்வதற்கு சம்மதித்தார். ஆனால் நான் இதுவரை அந்த கோயிலுக்கு போனதில்லை, பாண்டுரங்கனை பார்த்ததும் இல்லை. அதனால் நீ போய் அந்த பாண்டுரங்கனுடைய இடுப்பு அளவை எடுத்து வாருங்கள், அதன்படி செய்து தருகிறேன் என்று சொன்னான் பொற்கொல்லன். தனிகன் என்ன பண்ணான்? தவளை வந்து தாமரையுடைய அடியிலேயே வாழ்ந்திருக்கு, ஆனால் அதனுடைய அருமையை உணர்வதில்லை. ஆனால் காற்றில் இருக்க எங்கேயோ இருக்கின்ற வண்டு தாமரையில் இருக்கிற தேனை அருந்தி கொண்டிருக்கு. அதுபோல் பாண்டுரங்கன் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருந்து கூட இவன் பாண்டுரங்கனிடம் பாராமுகமாக சென்று பக்தி செய்யும் பாக்கியம் இல்லாம் இருக்கு இல்லாமல் இருக்கிறானே என்று நினைக்கிறான். நேர போய் அங்கே பூஜை செய்பவர்கிட்ட அனுமதி பெற்றுக் கொள்ளுகின்றான். பாண்டுரங்கனுடைய அரைஞானுக்கு அலைங்க அளவு எடுத்துக்கொண்டு நரகரியிடம் கொண்டு கொடுத்தான். நரகரி அதை பெற்றுக்கொண்டான். பாண்டுரங்கனுக்கு செய்யறதுக்கு விருப்பமில்லை, இருந்தாலும் தன்னுடைய தொழில் தர்மத்தை காப்பாற்றவும் செய்து தர ஒப்புக்கொண்ட சொல்லை காப்பாற்றுவதற்காகவும் அந்த அரைஞானை செய்ய ஆரம்பித்தான். நல்ல மிகுந்த நிறைய சித்திர வேலைப்பாடுகளோடு கூடி எல்லாரும் பார்த்தவுடனே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அழகாக ஒரு அரைஞான் செய்து கொடுத்தான். அதை வணிகன் வாங்கி கொண்டான். மிகுந்த மகிழ்ச்சியோடு பகவானுக்கு மிகவும் உகப்பாக செய்திருப்பதால் அதை பகவானுக்கு அணிவிக்க வேண்டும் என்று ஆலயத்திற்கு எடுத்துக்கொண்டு போகிறான். பகவான் தன்னுடைய லீலையை ஆரம்பித்தான். அந்த அரைஞான் அவனுடைய இடுப்புக்கு போரலை. வணிகனுக்கு அவனுடைய ஆசையெல்லாம் அப்படியே பொசுங்கி போயிடுத்து. நேரத்தில் நரஹரியிடம் திரும்பி வருகிறான். ஐயா, நீங்கள் செய்த அரைஞான் மிகவும் அற்புதமாக இருக்குது. ஆனால் இது பகவானோட இடுப்பில் அணிவிக்க போறவில்லையே, இன்னும் சிறிது சிறிது சிறு கொஞ்சம் இதை சிறிது பெரிதாக செய்து கொடுங்கள் கேட்குறான். நரஹரி சொல்கிறார், ஏய்யா, அளவெடுத்தது நீர்தானே, நீ கொடுத்த அளவுப்படிதானே நான் செய்தேன், என் மேலே எந்த குத்தமும் இல்லை. நான் அந்த ரங்கனுக்காக மறுபடி மறுபடி செய்ய முடியாது. முதல் முறை உமக்காகச் செய்தேன், மறுபடியெல்லாம் செய்ய முடியாது. வணிகன் சொல்கிறான், ஐயா கொல்லரே, நகைக்கு அளவு எடுப்பது எப்படி என்பது எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் செய்கிறவர், நீங்கள் தான் சரியாக அளவு எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் செய்ததை இன்னொருடம் கொடுத்து நான் நீட்ட முடியுமா? கொஞ்சம் பெருசாக செய்து தர வேண்டியது நீங்கள் தான் என்று சொல்கின்றான். வணிகன் கிட்ட அரைஞானுக்கு கூலியாக பணம் வாங்கி கொண்டாகிவிட்டது. இப்போ அவர் அதை இன்னொருத்தரிடம் கொண்டு சென்றால் அவர் செய்து தருவாரா? மாட்டார். தவறு தவறு செய்தவன் தானே அதை திருத்த வேண்டும் என்று எப்பொழுதும் கருத்தை ஒப்புக்கொள்பவர் அந்த நரகரி. அந்த நரகரி சோனார் என்ன பண்ணார், அந்த அரைஞான் கயிறை அரைஞானை வந்து கொஞ்சம் நீட்டி சிறிது பெரிதாக செய்து கொடுத்தார். அதை எடுத்துட்டு வணிகர் பாண்டுரங்கனோட இடைக்கு பெரு அணிவிக்கிறார். ஆனால் அது பெரிதாக இருந்ததுனால கீழே விழுந்துடுத்து. மறுபடியும் நரகரிட்ட கொண்டு வந்தான். என்ற எரிச்சலோட நரகரி வந்து அதை கொஞ்சம் சின்னது பண்ணான். வணிகன் இப்போ போ அதை வந்து சாத்தினாக்க அது இடுப்புக்கு போதுமானதாக இல்லை. பாண்டுரங்கன் தன்னோட கிருஷ்ணாவதாரத்தில் தாயார் யசோதாவிடமே கட்டுப்படாமல் அவளை எவ்வளோ ஆட்டுவித்தான். அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரோட வீட்டு கயிற்றையும் சேர்த்தாலும் கூட இரண்டங்கனும் குறைவாகவே இருந்ததே. அதை போல் இங்கே அந்த அரைஞான பெரிதுமாக்கி சிறிதுமாக்கி விளையாடுகின்றான். அந்த வணிகனுக்கு ரொம்ப துயரமாகிவிட்டது. தான் ஏதோ சவறு தவறு பண்ணிவிட்டோம், அதனால்தான் பகவான் அரைஞானை ஏற்க மறுக்கிறான், ஒரு வேதனை ஏற்பட்டு போச்சு. அவன் என்ன சொல்கிறான், நான் ரொம்ப தூய்மையான மனத்தோடு வாசையோடு பகவானுக்கு சிறந்த அரைஞானை சாற்றுவதற்கு விரும்பினேன். ஆனால் அதுவோ அளவு குறைஞ்சிருக்கிறது, இல்லை அதிகரித்து அதிகரிப்பதுமாக இருக்கிறது. என்ன தவறு நேர்ந்ததோ தெரியலையே பாண்டுரங்கா, என்னுடைய தப்பு எதுவாக இருந்தாலும் அதை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் பிரார்த்தனை செய்கிறான் அந்த வியாபாரி.
நரகரிட்ட சொல்கிறான், ஐயா பொற்கொல்லரே, எனக்கு என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. இவ்வாறு இந்த மாதிரி அளவு சரியில்லாமல் போகிறது ஏன் அதுவும் புரியல. தயவுசெய்து நீங்கள் நேரில் வந்து அளவெடுத்துட்டு வந்தால் எல்லாம் சரியாக விடும் என்று தோன்றுகிறது. தயவுசெய்து அதை செய்யுங்கள். வணிகன் கேட்ட உடனே நரஹரி கேட்டான். இடிவோசை கேட்ட பாம்பை போல நடுநடுங்கி போய்விட்டார் நரஹரி. ஐயோ, என்ன சொல் சொன்னீர்கள்? நான் தீவிர சைவன், பாண்டுரங்கனையே பார்க்காதவன். அவன் கோவில் பக்கத்தில் கூட போகும்படி சொல்லாதீர்கள். நான் அங்கே போய் அவனை பார்த்தால் நான் மீளாத நரகத்தில் விழுந்துடுவேன், துயரப்படுவேன் என்று சொன்ன உடனே இவன் பதில் சொல்கிறான், ஐயா, நான் இதை பாண்டுரங்கனுக்கு அணிவிக்காமல் போய்வினால் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றாத பாவத்தால் நான் துன்பமடைவேன், மன அமைதி இல்லாமல் இறந்து போய்விடுவேன். நீங்கள் என்னுடைய ஒரு யோசனையை நிறைவேற்றுங்கள். அதன் மூலம் நாம் இரண்டு பேருடைய எண்ணமும் நிறைவேறிவிடும். நீங்கள் வந்து பாண்டுரங்கன் ஆலயத்தை மிதிக்க வேண்டாம், நான் உங்களை என் தோள் மீது சுமந்துட்டு போகிறேன். நீங்கள் வந்து பண்டரிநாதனை பார்க்க வேண்டாம், கண்களை கட்டி கொண்டு அளவிடுங்கள். இதன் மூலம் உங்களுடைய விருப்பமும் நிறைவேறும், என்னுடைய விருப்பமும் நல்லபடியாக நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லைன்னாக்க நான் நிச்சயம் உயிர் துறந்து விடுவேன். உம்மை போன்ற முரட்டு வரட்டு பிடிவாத தெய்வ துவேஷியை கொண்டு நகை செய்ததற்கு நான் நன்றாக தண்டனையை அனுபவிக்கிறேன் என்று வருத்தத்தோடும் கோபத்தோடும் அந்த வணிகன் சொன்னான். நரகரி யோசித்தான். வேறு வகையில்லை, வழியில்லை. தன் தன்னுடைய கண்களை கட்டி கொண்டு மனித வாகனத்தில், அதாவது வணிகனோட தோள் மீது ஏறிண்டு அளவு கயிற்று எடுத்துக்கொண்டு போகிறான். வணிகன் வந்து பாண்டுரங்கனோட ஸ்ரீ விக்கிரகத்துடைய எதிரே நரகரியை விட்டுட்டு, உன் எதிரில்தான் பாண்டுரங்கன் இருக்கிறார், தடவி பார்த்து அளவெடுத்து கொள்ளும். நரகரி தன் கையால் இடுப்பை தேடுறான். அங்கிருந்த அர்ச்சகர்களும் பக்தர்களும் நரகரியினுடைய ஒரு அறிவில்லாத தன்மையை பார்த்து சிரிக்கிறார்கள். பிரம்மா இந்திரனை போல இந்திரனை பார்த்து அவனோட ஆயிரம் கண்களால் பகவானா பகவானை பார்த்து ஆனந்தப்படுகிறான். எனக்கு எட்டு கண்கள் தானே இருக்கு, எப்படி பார்த்து திருப்தி அடையிறது என்று பொறாமைப்படுகின்றான் பிரம்மா. அப்பேற்பட்ட சித்திர விசித்திர திருமேனியனான அந்த பாண்டுரங்கனை கண்ணுகளால் மூடிண்டு தரிசிக்கலாம் தரிசிக்காமல் இருக்கிறாரே இவர் என்று யோசிக்கிறான். தேவர்கள்லாம் கண் இமைக்காததை வந்து தாங்கள் பகவானை கண்டு ரசிப்பதற்கு ஆனந்தப்படுவதற்கு கிடைத்த ஒரு பெரும் பேராக கருதுகிறார்கள். குருடில்லாமல் கண்களை கொடுத்திருக்கிறான் பகவான். அதை நன்றாக பெற்றிருந்து கூட பகவானை பார்க்கறதுக்கு விருப்பமில்லாமல் துணியால் மறைத்து கொண்டிருக்கிறாரே இவர், எவ்வளவு மிக துர்பாக்கியம். கண்ணால் ரசித்து அந்த மகிழ வேண்டிய திருமேனியை கையால் பார்க்கின்ற இந்த முட்டாளை நாம் இன்னைக்கு தான் பார்க்கிறோம், இவன் என்ன மனுஷனோ என்று பரிகாசத்தோடும் பரிதாபத்தோடும் அந்த அர்ச்சகர்கள் பூஜகர்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். பகவானும் நரகரியோட பிடிவாதத்திற்கு தனக்குள்ள சிரிச்சுக்கிறான்.
நரகரி எதையும் லட்சியம் பண்ணல, கண்ணை மட்டும் இல்லை எல்லா புலன்களையும் பாண்டுரங்கன் மேலே பட்டுடாமல் மடியாக நன்னா மூடிக்கொண்டு விட்டான். முதல்ல இடுப்பு தொட்டான். அடடா, என்ன புலித்தோல் மாதிரி இருக்கே, புலித்தோல் ஆடை போல இருக்கே அப்படிங்கிறான். அவசர அவசரமாக தலை மேலே தலையில் ஆரம்பித்து ஒவ்வொரு அங்கையும் அங்கத்தையும் ஸ்பரிசிக்க ஆரம்பித்தான். ஏன்னா அவனுக்கு அனுகூலமாக அவனுக்கு எல்லாம் அவன் உணர்கின்றான். தலையில் சடையும் கங்கையும் அவனால் உணரப்பட்டது. நெற்றியை தொட்டான். சிவனுக்கே உரிவா உரித்தான அந்த மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணை கை ஸ்பரிசித்தது. காது குண்டலங்களில் தொடரான். கைகளில் மான், மழு, திரிசூலம், அக்னி இவைகளையெல்லாம் அவன் ஸ்பரிசிக்கிறான். யானைத்தோல் போர்வையும் கைகளால் உணர்கிறான். அப்போது அவனுக்கு இந்த மக்கள் மேலே ரொம்ப கோபம் வந்துடுத்து. இந்த ஜனங்கள்லாம் என்னோட சிவபிரான பாண்டுரங்கன் என்ற பெயரில் கூப்பிடுகிறார்களே, பாண்டுரங்கன் விஷ்ணு என்று கருதி இத்தனை நாள் அவனை பார்க்காமல் இருந்து விட்டேனே, சிவனை இந்த வைஷ்ணவர்கள் பெயர் சொல்லி இப்படி ஏமாற்றுகிறார்களே, இதோ நான் ஸ்பரிசிப்பது சிவபிரானைத்தானே என்று கருதி அவசரமாக தன்னுடைய கண்கட்டை அவிழ்த்து பார்க்கான். பார்த்தாக்க அங்கே சங்கு சக்கரத்தோட கையில் இடுப்பில் வைத்து கொண்டு ரத்ன ஒளி முகுடம் அணிந்து கொண்டிருப்பவன் தான் மற்றவர்கள் மூலம் விஷ்ணுவின் சின்னங்களை கூற கேட்டிருந்தானே, அப்பாண்டுரங்கனை அவ்வாறே பார்க்கிறான் அந்த நரகரி. சங்கு சக்கரத்தோடு கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு ரத்னமாக ஒளி வீசுகின்ற கிரீடத்தை அணிந்து கொண்டிருக்கிறான். மற்றவர்களும் நரகரி விஷ்ணுவுடைய சின்னங்கள் என்னவென்று கூற கேட்டிருந்தானோ அவ்வாறே பாண்டுரங்கனை அங்கே பார்க்கிறார். அவன் கண்ணால் அவனுடைய திருமேனியை பார்த்ததே பாவம் என்று ஒரு வெறுப்பு வந்துடுத்து. மறுபடியும் கண்ணில் மூடிண்டு ஸ்ரீ விக்கிரகத்தை தடவி பார்க்கிறான். மறுபடியும் சிவ சின்னங்கள் தான் கையால் உணர்கின்றான். மறுபடியும் திரு திடுக்கிட்டு கண்களை திறந்து பார்க்கிறான். எதிரிலே பாண்டுரங்கன் சிரித்த முகத்தோடு காட்சி தருகிறான். இதுபோல பல முறை கண்கட்டை அவிழ்த்து பார்க்கும்போது பாண்டுரங்க திருக்கோலமும் கண்களை மூடிக்கொண்டு கையால் ஸ்பரிசிக்கும் போது சிவச்சின்னங்களையும் உணர்கின்றான் நரகரி. முதல்ல அறி அறியாமையினால் இவ்வாறு கண்மூடி திறப்பதிலிருந்த உருவபேதம் இருந்ததை பார்த்தவன் அறியாமை என்கின்ற இருள் விளங்கித்து விலகித்து ஞானத்தெளிவடைந்தான். பகவான் பாண்டுரங்கனுடைய திருப்பாதங்களிலே விழுகிறான். தேவாதி தேவா, அண்ட சராசரங்களை ஒரு நொடியில் படைத்தும் காத்தும் அழித்தும் லீலை செய்கின்ற உம்மை வெறுத்து ஒதுக்கி சிவனே உயர்ந்தவர் என்ற ஆணவத்தோடு தெரிந்த என்னுடைய அறியாமையாகிய ஆணவத்தை அழிக்கவே இந்த திருவிளையாட்டை நிகழ்த்தினீர்களோ? நான் இவ்வளவு காலம் எவ்வளவு தவறு செய்திருந்தால் உங்களுடைய நிழலிலேயே இருந்து கூட உங்களிடம் பாராமுகமாக இருந்தது மட்டுமல்லாமல் துவேஷமாக நடந்து கொண்டேன். சிவனும் கிருஷ்ணனும் ஓர் உருவம். சிவனை நிந்திப்பவர் என்னை நிந்திப்பவராவர், என்னை நிந்திப்பவர் சிவனை நிந்திப்பவராவர் என்று நீங்கள் இருவரும் பரஸ்பரம் சொல்லியிருந்தும் கூட என்னுடைய துவேஷ புத்தியால் அதனை பொருட்படுத்தாமல் பாவியாக வாழ்ந்து விட்டேனே. என் அன்பிற்குரிய சிவன் தானும் நீரும் ஒன்று என்பதை நிரூபித்து விட்டாரே.
உம்மை துவேஷித்ததை அவர் பொறுப்பாரா? என்னை மன்னிப்பாரா? என்னை நீங்கள் மன்னித்தால்தான் அவரும் என்னை மன்னிப்பார் என்றெல்லாம் கூறி நரகரி கதறி அழுகிறான் பாண்டுரங்கனுடைய திருவடியிலே. பாடுகிறார், நாம புகாசேம் நாம புகாசேம் தேவா பண்டரி ராயாசேம். அதாவது சுலபத்திற்கெல்லாம் சுலபம் பாண்டுரங்கனுடைய நாமம். அமிர்தத்தை காட்டிலும் சுவையானது. அமிர்தம் மிருத்துவை போக்கும், குணத்தை மாற்றாது. ஆனால் நாமம் குணத்தையும் மாற்றி மிருத்துபயத்தையும் போக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஹிருதயத்திலே எப்பொழுதும் ஜபிக்க சுலபமானது நாமமே. நாம ருச்சியே சாதுகளுக்கு புகலிடம், தாய் வீடு. நாமமும் பிரேம சுகத்திற்கு சுரங்கம். எல்லாவற்றையும் விட நாமம் சாரமானது. சாதனைகளுக்குள், ஆகம வேத புராணங்களுக்குள், கடவுளை அடையும் வழி அனைத்திற்குள்ளும் அந்த விட்டல நாமத்தையே நரகரி எப்பொழுதும் ஜபிக்கிறார் என்று பாடுகிறார். பண்டரிநாதனுடைய சாமர்த்தியம் பலித்துட்டு அவர் நரகரிக்கு முன் தரிசனம் கொடுக்கிறார். அன்பா, உன்னை நான் துவேஷிக்கவில்லை, உன்னை ஆட்கொள்ளவே இந்த லீலையைச் செய்தேன். உன் ஞானம் பக்தி அகண்டமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த வணிகனை இங்கே வரவழைத்து நம் லீலையை முடித்தோம். சிவனும் நானும் வேறல்ல, அவரவர் விரும்பும் உருவில் தோன்றுகிறோம். உனக்கு இதை உணரச் செய்தோம். ஒரே பரபிரம்மமான தெய்வம் மூன்று தொழில்களை செய்வதற்காக மூன்று உருவங்களை தரித்து செயல்படுகிறது. இதை நீ உணர வேண்டும். இனி இத்தகைய பேதபாவத்தை விட்டுவிடு. அனைத்து தெய்வமும் ஒன்று என்னும் அகண்ட ஞானத்தோடு இரு. உன் குணங்களில் நாம் மகிழ்ச்சி கொள்ளவே, உன்னை திருத்தி பணி கொள்ளவே இந்த லீலையை செய்தோம் என்றார். பகவானிடம் கிருபை செய்து தவறினை மன்னித்தருள வேண்டுகின்றார் நரகரி. கிருபாகரி பண்டரிநாதா தீனநாதா தூ சமர்த்தா. நரகரியும் மிகுந்த சந்தோஷத்தோடு துதித்து வணங்கினான். பகவான் அவனையும் தன் பக்தர்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளவே அன்று முதல் அவனும் பாண்டுரங்க பக்தர்களில் ஒருவனாக கருதப்படுகிறார். அவனும் பாண்டுரங்கனிடம் மீளாத பிரேமை கொண்டு பஜிக்க பஜிக்கலானான். வணிகரும் பகவானை பணிந்த நரகரியை வாழ்த்திவிட்டு திரும்பிப் போனான். பின்பு பகவான் நாமதேரை வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு அடியார்களோடு கலந்து வாழும்படி நரகரிக்கு அறிவுரை கூறி மறைந்தார். நரகரி சோனாரே அவ்வாறு சோனார் நரகரி சோனாரும் அவ்வாறே வாழ்ந்து பாண்டுரங்க பக்தர்களில் ஓர் ரத்னமாக திகழ்ந்தார். ஹரிநாம பக்தியுடைய தாசன் என்று தன்னை பெருமையோடு சொல்லுகின்றார் நரகரி சோனார். ஹரிநாமமே பண்டரியாய் திகழ்கின்றது. நாமியான பரமாத்மா அங்கேதான் உரைகின்றான் என பாடுகின்றார். பல்வேறு அபங்களை இயற்றி இறைவன்பால் மீளாக் காதலால் பக்தி செலுத்தி நரகரி அவனுடன் இரண்டரக் கலந்தார். ராமகிருஷ்ணஹரி பாண்டுரங்கஹரி.